Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெஜ் குருமா. டிஃபன் ஐட்டத்து கூட அட்டகாசமாக இருக்கும். பிளெயின் ரைஸ் கூட கூட தொட்டுன்னு சாப்பிடலாம். கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க ஒரு நல்ல creamy and rich veg kurma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அந்த குருமா வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வைக்கிறேன். இது ஒரு ஒன் பாட் cooking. நம்ம வச்ச குக்கர் சுட்டெடுத்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் ஷாஜீரா, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை கிள்ளி சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அஞ்சு சின்னதாக ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீறி இருக்கேன், சேர்த்துட்டேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு சின்னதாக வெங்காயம், ஒரு மூணு வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இந்த ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் போட்டுட்டு இந்த வெங்காயத்தை நல்லா cook பண்ணணும். நான் கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிட்டேன். டிஃபன் ஐட்டத்து கூட இந்த குருமா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு வெங்காயம் நல்லா cook பண்ணுங்க. அந்த மிக்சியில் ஒரு ஆறு முந்திரி பருப்பு, ஒரு ஆறு பாதாம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவராக அதை சேர்த்துட்றேன். அது கூடவே சின்னதாக ஒரு ஜாபத்திரி பத்திர ஜாபத்திரி, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், அது கூடவே ஒரே ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா கலர் மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு இதை நல்லா பரட்டி விட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகட்டும். இந்த மிக்சியில் நான் போட்டிருக்கேன் பொருள். இது வந்து நான் ஒரு மிக்சி வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடுறேன். ஓட்டினதுக்கப்புறம் அடுத்த பொருள் சேர்க்குறேன். இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நான் வந்து ஒரு பத்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுத்து. நான் அந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். தக்காளி சேர்த்த கையோட இந்த ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த தக்காளி நல்லா குழசலாக வேகட்டும், அது வரைக்கும் மூடி போட்டு cook பண்ணு. இப்போ இந்த மாதிரி இதை அரைச்சிக்கங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அரைச்சிருக்கேன். இப்போது இதில் ஒரு கப்பு தயிர், இந்த தயிரையும் சேர்த்துட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட தக்காளி வெங்காயம் நல்லா குழசலாக வெந்து நம்மளோட எண்ணெய் திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு டக்குன்னு கலரி கொடுத்துருங்க. இப்போ இந்த பேஸ்ட்டும் நல்லா வெந்து எண்ணெய் திரண்டு வெளியில வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை cook பண்ணு. ஏன்னா இது எல்லாமே நம்ம பச்சையா போட்டு அரைச்சிருக்கோம். அந்த பச்சை வாசனை போய் நல்லா இது எண்ணெய் பிறண்டு வரணும். அது வரைக்கும் cook பண்ணு. நடு நல்லா கலரி விடுங்க. ஏன்னா இது பாதாம் முந்திரி போட்ட பேஸ்ட், ஸோ நல்லா அடி பிடிச்சிரும். கலரி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டு அந்த எண்ணெய் பிறண்டு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணு. லோ டு மீடியம் வச்சே cook பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சைடில் பிறண்டு வருது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணுங்க. அது பாருங்க, அடி பிடிக்கல. அடி பிடிக்காம அடி பிடிச்சிட்டிங்கன்னா டேஸ்டே மாறிடும். ஸோ அடி பிடிக்காம பொறுமையாக லோ டு மீடியம் வச்சு பக்கத்துலேயே இருந்து இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணுங்க. இந்த டீஸ்பூனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் காரப்பொடி, இந்த ஸ்பூனில் கும்பலாக ஒன்று ரெண்டு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் ஏற்கனவே ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் வேணும்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது நான் வந்து காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு பெருசாக ரெண்டு ஃப்ளோரசன்ட் வந்து கட் பண்ணி காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் சேர்த்துட்றேன். நல்லா பெரிய ஒரு கேரட், ஒரே ஒரு கேரட்டு நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். அந்த கேரட்டை சேர்த்துட்றேன். ஒரு இருபது பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீன்ஸையும் சேர்த்துட்றேன்.
மீடியம் சைஸு ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த கட் பண்ண உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு. இது கூட ஃப்ரோசன் பட்டாணி ஒரு பிடிச்ச பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருங்க. கையில் புதினா இலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். புதினா இலை சேர்த்துட்றேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ரெண்டையும் சேர்த்துட்டு நான் அந்த மிக்சி அலம்பி தண்ணி சேர்த்துக்கிறேன். அதை தவிர இந்த குருமாக்கு தேவையான தண்ணி ஒரு அநேகமாக ரெண்டு ரெண்டரை கப்பு தண்ணி தேவைப்படும். ஸ்டேஜில் உப்பு வேணுமான்னு பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு அரை உப்பு தேவைப்படுது. ஒரு உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போடுறேன். மீடியம் டு லோ வச்சுக்கிறேன். ஒரு கொதி வரட்டும். பார்த்தீங்கன்னா சைடில் ஸ்லைட்டாக ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடிடு. லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. ரெண்டு சவுண்டு குக்கர் ஆஃப் பண்ணு. நம்ம குக்கர் ஒரு சவுண்டு வந்திருக்கு. நான் இன்னொரு சவுண்டு வந்தாலும் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட குக்கர் ரெண்டு சவுண்டு வந்துடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டீம் அடங்கட்டும். அதுவாக தானாக ஸ்டீம் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணும். நம்மளோட குக்கர் ஸ்டீம் அடங்கிடுது. குக்கர் திறக்கிறேன். பார்த்தீங்களா, அட்டகாசமாக இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஓ ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கிறேன். இந்த பிரிஞ்சி இலையை எடுத்துருங்க. எங்கிட்ட கஸ்தூரி மேத்தி வச்சுருக்கேன். நல்லா க்ரஷ் பண்ணி கஸ்தூரி மேத்தி போட்டுருங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, இவ்வளோதான், ஒரு பிஞ்சு.
ரெண்டு மூணு உருளைக்கிழங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் பட்டர், அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணு. நம்மளோட வெஜ் குருமா தயார். நம்மளோட வெஜ் குருமா நல்லா கொதி வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட வெஜ் குருமா ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. சப்பாத்தி கூட ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி பூரி, எனி டிஃபன் ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.